குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓம் சாந்தி
Okay sister.
ஓம் சாந்தி.
பிரதர்.
இன்னைக்கு வந்து 23/3/1970 முரளியுடைய அவ்யக்த முரளியுடைய செகண்ட் பார்ட் பார்க்குறோம். ஸோ நேத்து என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா, வண்ண பொடிகள் எல்லாம் நம்ம தூவுறோம். அது வந்து முக்கியமான 2 பாயிண்ட். பழசெல்லாம் மறக்கணும்,
கடந்ததா கடந்ததா
குட் பை சொல்லி கடந்தது கடந்தது, முற்றுப்புள்ளி, அவ்வளவுதான். அதுதான் மெயினான பாயிண்ட் ஹோலின்னா அப்படின்னு சொல்லி.
முக்கியமான பாயிண்ட். கரெக்ட். கடந்ததை ஞாபகம் வச்சு
வரக்கூடாது கூடாது.
என்னது?
எண்ணத்திலே இருக்கக்கூடாது, மனசுல இருக்கக்கூடாது, பேசிடவும் கூடாது.
பேசவே கூடாது.
அதுல கவனம் வைக்கணும்.
கரெக்ட். ஏன்னா அதன் மூலமா தான் புருஷார்த்தம் ஸ்லோ ஆகுதுன்றார். இல்லாட்டினா அதிவேகத்துல போகும்.
ஆமா.
கடந்ததை அசைப்போடுறதுதான் பிரச்சனையே அப்படிங்கிறாரு. ஸோ அதுதான் முக்கியமே. சரி, இன்னைக்கு பார்ப்போம். ஹோலியில 3 கலர் வந்து தூவுவாங்களாம். சரி, ஃபர்ஸ்ட் ஹோலியில கலர் தூவுவாங்க, கலர் பவுடர் இல்லைன்னா கலர் தண்ணி. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, முதல் நாள் எதையாவது எரிப்பாங்க, ரெண்டாவது நாள் கொண்டாடுவாங்க. ஸோ முதல் நாள் தான் அந்த ஹோலிகா அப்படின்ட்டு ஒரு அரக்கிய வந்து அந்த பிரகலாதனுடைய அத்தை பேர் ஹோலிகா, பிரகலாதனை மடியில வச்சு அந்த நெருப்புல போடுவாங்க. ஸோ அதோட நினைவு தான் ஹோலி கொண்டாடுறது. ஸோ அதுல இவன் உயிரோட வந்துடுறான். அதாவது ஆத்மா உணர்வுல வந்துடுறாரு, தேக உணர்வு எரிஞ்சு போயிடுது. தேக உணர்வு தான் அங்க அரக்கியாக காட்டுறாங்க. ஸோ அதோடைய நினைவாக இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர் போகி மாதிரி பழைய பொருள் எல்லாம் எரிப்பாங்க. ரெண்டாவது நாள் தான் அந்த வண்ண பவுடர் போட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எரிக்கிறாங்க, அடுத்தது கொண்டாடுறாங்க. கொண்டாடிய பிறகு ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க. நீங்க என்ன ஸ்வீட்டு சாப்பிட்றீங்க, என்ன கலர் நீங்க பூசிக்கணும் அப்படின்ட்டு பாபா சொல்லியிருக்கிறார் இல்லையா? இங்க பாபா என்ன கலர் சொன்னாருன்னு இதுக்கு முன்னாடி பேரால அப்படின்னா, கடந்ததை நினைக்க மாட்டோம் அப்படின்ற சத்தியம் பண்றதா அந்த கலர் பூசுறதுன்னு, அது நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார்.
சோ அதான் சொல்றாரு என்ன கலர் பூசணும்னு சொல்லியாச்சு. இப்ப ஏன் ஸ்வீட் சாப்பிடுறீங்க?
ம்.
எப்ப இந்த கலர் பூசப்படுதோ அப்ப தானாகவே இனிமை குணம் தாரணை ஆயிடுது. அதோடைய நினைவாக அங்க இனிப்பான ஸ்வீட்டை சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல. சோ எல்லாமே நம்ம பண்றதை வச்சுதான் பக்தியில வருதுன்று. ஃபர்ஸ்ட் அந்த பழையதெல்லாம் எரிக்கிறோம், திரும்ப அதை பார்க்கவே மாட்டேன்னு உறுதி சத்தியம் பண்றோம், அதான் கலர் பூசிக்கிறது.
ம்.
அடுத்தது தானாகவே இனிமை குணம் வந்துடும் இல்லையா? அந்த குழந்தைங்க
அவங்க பழைய பொருள்னு நினைச்சுக்கிறாங்க. பழைய பொருள் வேண்டாத பொருள் எல்லாம் எரிக்கணும்னு நினைச்சுக்கிறாங்க. மனசுல உள்ள குப்பைகளை எரிக்கிறத அவங்க வெளியில எப்பயுமே ஸ்தூலமாதான் செய்வாங்க பக்தியில.
கரெக்ட். அது கடந்த விஷயம் எல்லாத்தையுமே எரிக்கிறது. ஏன்னா எல்லா குழந்தையும் இனிமையா தான் இருக்குது, வளர வளரதான் மோசமாகுது.
ம்.
அப்ப நடுவுல நிறைய சேர்த்துக்குச்சு. சோ அததான் பாபா சொல்றாரு, எரிச்சிட்டாலே வந்து சேர்ந்ததெல்லாம் எரிச்சிட்டாலே நீங்க இனிமையா தான் இருப்பீங்க அப்படிங்கிறார். சோ உங்களுடைய அல்லது மற்றவர்களுடைய கடந்த காலத்தை நீங்க பார்க்காம இருக்கிறதன் மூலமாக தானாகவே எளிமையாகவும் சகஜ குணமுடையவராகவும் மாறிடுவீங்க. கடந்த காலத்துலதான் இது இப்படியாச்சு அப்படியாச்சு, இங்க நம்ம இப்படி நடந்துக்கணும், இல்லைன்னா ஏமாத்திடுவாங்க அப்படி இப்படின்னு நம்மளுடைய குணமே மாறி போயிருக்கும். அது எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா, அதை பார்க்கவே இல்லை அப்படின்னா தானாவே குழந்தைங்களும் எளிமையா தானே இருக்கிறாங்க இல்லையா? அம்மா சொன்னா அப்படியே கையை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கும் குழந்தை. ஆனா பெருசான அப்புறம் வருமா? அது மாதிரி வராது. அப்ப தவறான குணம் உள்ள பூந்துடுச்சு, நானுங்கிற அகங்காரம் வந்துடுச்சு.
ம்.
இந்த மாதிரி சகஜ குணம் உடையவர்களுடைய குணமாக எது வெளிப்படையாக தெரியும்? இனிமைத்தன்மை இல்லையா? அவரு சரளத்தன்மை, டேக் it easy policy, எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த இனிமைத்தன்மை தான் அங்க இருக்கும். அந்த இனிமைத்தன்மை இருக்கிறவங்க கிட்ட தான் யார் வேணாலும் ஈஸியா நெருங்கி பேச முடியும். அப்படியே உம்முன்னு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போகவே மாட்டாங்க. சோ அதனால அவங்களுடைய கண்களில் இனிமைத்தன்மையை பார்ப்பீங்க, அவங்களுடைய முகத்துல பார்ப்பீங்க, அவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் அது பிரத்யட்சமாக இனிமைத்தன்மை தெரியும். சோ சகஜத்தன்மை வந்துருச்சுன்னா இதெல்லாம் தெரியும். சகஜத்தன்மை வர்றதுக்கு கடந்த காலத்தை பார்க்காதீங்க இல்லையா? ஒருத்தன் நமக்கு துக்கம் கொடுத்தான், அவன் துக்கம் கொடுத்த அந்த கடந்த கால நிகழ்ச்சியே உங்க மைண்ட்ல இல்லைன்னா அவன்கிட்ட நல்லா தானே பழகும். அது ஞாபகம் இருக்கும்போது தான் நம்ம பழகுற விதம் வேற மாதிரி ஆயிடுது. ஓகே. அப்ப உங்களுடைய வார்த்தையில, பார்வையில, குணத்துல எல்லாத்துலயும் இனிமைத்தன்மை தான் இருக்கும்.
சோ இந்த கலர், அதாவது பழையதை பார்க்க மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு கலர் மூலமாக இனிமை வந்துடுது. அதனாலதான் ஸ்வீட் சாப்பிடுற பழக்கம் அன்னைக்கு இருக்குது. ஹோலி அன்று வேற என்ன பண்ணுவாங்க? மங்களகரமான சந்திப்பு பண்ணுவாங்க. அது என்ன மங்களகரமான சந்திப்பு? இங்க எப்படி நீங்க மங்களகரமான சந்திப்பு பண்றீங்க? நீங்க இனிமைத்தன்மையை தாரணை பண்ண பிறகு மங்களகரமான சந்திப்பு என்ன பண்றீங்க? சமஸ்காரத்துடைய, அது தமிழ்ல என்ன போட்டிருக்கு சிஸ்டர்? அதுக்கு முன்னாடி லைன்ல இருந்தே படிங்க.
இனிப்பை சுவைத்த பிறகு அந்த மங்கள இனிய சந்திப்பு என்பது என்ன? சமஸ்காரங்களின் ஒற்றுமை. பலதரப்பட்ட சம்ஸ்காரங்களின் காரணமாக நீங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு விலகி நிற்கிறீர்கள். நீங்கள் இந்த நிறத்தை அணிந்து இனிப்பை சுவைத்த பிறகு ஒற்றுமை ஏற்படுகிறது என்றால் அது என்ன?
Super super. So இங்க வந்து சமஸ்காரங்களின் சந்திப்பு, அதுதான் சந்திக்க மாட்டேங்குது. ஸோ இனிமைத்தன்மை வந்துருச்சுன்னா தான் ஒருவரை ஒருவர் நாம சந்திக்கவே முடியும், ஒத்து போறது. அப்படி ஒத்து போகாத காரணத்தினாலதான் நீங்க விலகியே இருக்கிறீங்க. இல்ல அவனுக்கு எனக்கும் ஒத்து போகாதுன்னா என்ன அர்த்தம்? அவன் சமஸ்காரம் வேற, என் சமஸ்காரம் வேற. அதுதான் விஷயமே. சோ அதை தான் பார்க்காதீங்கன்ற. பார்க்கவே இல்லைன்னா உங்களுடைய கடந்த காலமும் ஞாபகம் இல்லை, இதுவும் ஞாபகம் இல்லைன்னா, இப்ப குழந்தைக்கு நான் அப்பா அம்மாவுக்கு யாரு பிடிக்காதோ அவங்க கிட்டயும் குழந்தை போய் ஜாலியா தான் பேசும் அவங்க குழந்தைய. ஏன்னா அவங்க எதையும் அந்த குழந்தை எதையும் பார்க்கல, எதுவுமே தெரியாது.
தெரியாது.
அதுதான் முக்கியமான விஷயம். எப்ப நீங்க இந்த வர்ணம் பூசப்படுறீங்களோ, அதாவது இனிமை தன்மையையும் தாரணை பண்ணிடுறீங்களோ, அப்ப தானாகவே ஒற்றுமை வரும். சோ நீங்க எல்லோரும் ஒரு மாநாடு முடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க இல்லையா? இந்த பட்டி சமஸ்காரங்களின் அது என்ன போட்டிருக்கு சிஸ்டர்?
சமஸ்காரங்களில் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காகவே பாப்தாதா இந்த பட்டியை உருவாக்கியுள்ளார்.
அதுக்கு முன்னாடி லைன்ல இருந்து அதுக்கு முன்னாடி லைன் படிங்களா?
நீங்கள் இந்த நிறத்தை அணிந்து இனிப்பை சுவைத்த பிறகு ஒற்றுமை ஏற்படுகிறது என்றால் அது என்ன? நீங்கள் அனைவரும் மாநாட்டை முடித்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் அல்லவா? சமஸ்காரங்களில் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காகவே பாப்தாதா இந்த பட்டியை உருவாக்கியுள்ளார். சமஸ்காரங்களில் ஒற்றுமை ஏற்பட்ட பிறகு நீங்கள் அனைவரும் ஒருங்கிணையும் போது இந்த குழுவின் பிரத்யட்சம் ஏற்படும்.
ஓகே.
சோ செம சூப்பர் பார்த்தீங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை மதுபனுக்கு போறதுக்கு இதுக்குதான் காரணம்ன்ற. ஆக்சுவலா நிறைய சமஸ்காரம் முதல் வரும் போகும்போதே. சில சமயம் மத்த சென்டருக்கு, ஏன்னா ட்ரெயின்ல ஒன்னா போகும்போது எல்லா சென்டருக்காரங்களும் வருவாங்க இல்லையா, அங்கேயுமே சில சமயம் மற்ற சென்டரோட வரும், பெரும்பாலும் நம்ம சென்டரோட தான் வரும். பட் நம்ம சென்டர்னா இப்ப ஒரு டிஸ்ட்ரிக்டே போகுது அப்படின்னா அவங்களுக்கு கீழே நிறைய சென்டர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம அப்பதான் சந்திப்போமே. அதாவது நம்ம சென்டர் கீழே தான் வரும், பட் ஆனா சந்திக்க மாட்டோம். மதுபனுக்கு போகும்போது சந்திப்போம், இல்லைன்னா ஏதாவது வேற ஏதாவது பட்டிக்கு அப்படிதான் சந்திப்போம். அந்த பட்டியே உங்க சமஸ்காரத்தை ஒத்து போக வைக்கிறதுக்கு தான் வைக்கிறேன்ற. எவ்வளவு பெரிய சூப்பரான விஷயம் இல்லையா? இதுதான் முக்கியமான விஷயம்.
இதோட நினைவுதான் கும்பமேளாலே எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கறதும் அதுக்குதான். அந்த அக்காடா அக்காடான்னு சொல்றாங்க.
கும்பமேளால ஆக்சுவலா யாரும் யாரு கூடயும் பேசிக்க மாட்டாங்க அங்க பக்தியில இல்லையா? அங்க என்ன அவங்களுக்கு என்ன சமஸ்காரம், எதை பத்தியும் கவலைப்படுறது இல்ல.
ஆனா ஒண்ணு கூடணுமா? ஒண்ணு கூடுறதுக்கு ஒரு இடம் வேணும்.
ஒன்னா ஒரே இடத்துல இருப்பாங்களே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூட மாட்டாங்களே. இவங்க இவங்க குடும்பத்தோட இருப்பாங்க, அவங்க அவங்க குடும்பத்தோட இருப்பாங்க. ஆனா இங்க பாபா குழந்தைங்க போறது அப்படி கிடையாது. எல்லாரும் ஒன்னோட ஒண்ணு பேசிக்குவாங்க, பக்கத்து சென்டர் பேசுவாங்க, இது மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர்.
அதுல சமஸ்காரம் முதலும் வரும். அது ட்ரெயின் போகும்போதே சமஸ்காரம் முதல்ல வந்துச்சுன்னா அங்க பார்த்து சரி பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா திரும்பி வரும்போது பேச ஆரம்பிச்சிருவாங்க. அல்லது அங்க போனப்புறம் கூட பிரச்சனை வரும் நிறைய பேருக்கு. அப்புறம் ட்ரெயின்ல வரும்போது சரியாகும், சிலருக்கு ட்ரெயின்ல வரும்போது பிரச்சனையாகும், அப்புறம் சென்டர்ல வந்து சரி பண்ணிக்குவாங்க. சோ மொத்தத்துல இப்படி நடக்கும், ஆச்சரியமா இருக்கும்.
அதாவது பக்தியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு முரண்பாடுமே வராது. எல்லா மதத்துலயும் அவங்கவுங்க எல்லாமே பண்ணுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. பட் இந்த ஞானம் எடுத்தோம்னா பிரச்சனை வரும் பிரதர். ஏன்னா இங்க குணத்தையே மாத்திரம்ல, எடுக்க எடுக்க வீட்டுல உள்ளவங்களுக்கே நம்ம ஒரு மாதிரி தெரியும் டிஃப்ரெண்டா.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சமஸ்கார மோதல் அப்படிங்கிறது இங்க மட்டும்தான் வரும்.
கண்டிப்பா. அது நிறைய பேர் சொல்லுவாங்க, சர்ச்சில் எல்லாம் எவ்வளவு அன்பா இருக்கிறாங்க, இங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னுவாங்க. அவங்க ஒண்ணும் குணத்தை மாத்தல அங்க. அதாவது குணத்தை
ஆமா.
கரெக்ட்.
மாத்துறதுக்கு முயற்சி பண்ணும்போது யோகத்துல இருக்கும்போதுதான் உள்ள இருக்கிற குணம் எல்லாம் வரும். இன்னொன்னு கணக்கு வழக்கு வேற இருக்கும். அங்க வரவங்களுக்கு எல்லாம் கணக்கு வழக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்க ஒரு சென்டருக்கு போனீங்கனாலே அந்த சென்டர்ல கண்டிப்பா கணக்கு வழக்கு இருக்கும். ஆச்சரியமா இருக்கும், எப்படிரா இது நடக்குது அப்படின்னு இருக்கும். சோ அப்ப அதை சரி பண்றதுக்கான வாய்ப்புக்காக தான் இது நடக்குது. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அது ஏன் நமக்கு வந்து ஒரு பிரச்சனையா அவங்க தெரியறாங்க, ஏதோ ஒரு பலகீனம், அது என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு சரி பண்ணணும். அதான் முக்கியமான விஷயம்.
சோ எப்ப சமஸ்காரம் ஒத்து போகுதோ, எப்ப இந்த குழு உருவாகுதோ, அப்பதான் இந்த குழுவின் வெளிப்பாடு பிரத்யட்சமாக தெரியும் அப்படின்னு பாபா சொல்றாரு. உண்மையிலே குழு கும்பலா இருக்கிறது மட்டும் குழு இல்ல, ஒற்றுமையாவும் இருக்கணும். சோ அப்படி சரி பண்ணி சரி பண்ணி தான் கடைசி நேரத்துல, அதான் மதுபனுக்கு யாரோ வரும்பொழுதெல்லாம் பார்த்த உடனே கேட்கிற கேள்வி, இத்தனை பெண்கள் ஒன்னா இருந்து எப்படி ஒற்றுமையா இருக்கிறாங்க, நம்பவே முடியல, 2 பேர் இருந்தாலே ஒற்றுமையா இருக்க முடியாது அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. அதான் அங்க முக்கியமான விஷயம். அதான் பாபா பண்ற மேஜிக். நீங்க மாநாடு வைக்கிறீங்க, பாபா உங்களுடைய சமஸ்காரத்தை சரிப்படுத்துறார். இங்க சேவையே சுயமாற்றத்துக்காக தான் நடக்குது. அதான் பெரிய விஷயம். சேவை செய்யற இடத்துலதான் அவ்வளோ சமஸ்கார மோதல் வரும். ஸ்தூலமா ஒரு இடத்துல போய் இருக்கும்போது அது எப்படிதான் வரும்னே தெரியாது. நம்ம ஒண்ணு பேசிட்டு இருப்போம், நல்லாதான் இருப்போம். ஒரு சிலர் கொடுக்குற வார்த்தை அப்படியே ஈட்டி எடுத்து நெஞ்சில குத்துனா மாதிரி இருக்கும். என்னடா இது, அப்படியே அவங்களை பார்த்தாலே டென்ஷன் ஆகுற மாதிரிலாம் இருக்கும்.
பேசுவாங்களா பிரதர்? அப்படிலாம் பேசுவாங்களா? ஹர்ட் பண்ற மாதிரி அப்படிலாம் பேசுவாங்களா?
நடக்கும். இப்ப நீங்க வந்து புதுசா பாபா குழந்தை ஆகுறீங்க, சேவை செய்றீங்க, ஆர்வமா செய்றீங்க. ஒருத்தர் 50 வருஷம் இருப்பாரு, கடுப்பாவாரு அவரு. ஆமா புதுசா வந்துட்டாங்க, இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னுவாங்க. நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்ப அதை ஒரு மட்டம் தட்டி, எப்பா இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, இதெல்லாம் ஸ்ரீமத் கிடையாதுப்பான்னுவாங்க. நம்ம அந்த ஆர்வத்துல அதான் சேவையே பண்ணலன்னா அது பிரச்சனையா தெரியாது.
அது அப்ப
அதான் விஷயம். பாபா விஷயத்த ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு தடையே வரும். இல்லைன்னா அவங்க ஏன் நீங்க கம்முன்னு இருங்களா, அவங்க ஒண்ணுமே கண்டுக்க மாட்டாங்க. சேவை செஞ்சாதான் பிரச்சனையே
இன்னொன்னு பிரதர், நமக்கு நம்ம சேவை செய்யும் பொழுது தடை வரும். அதானே டெஸ்ட் பேப்பர் கம்பல்சரி எல்லாருக்குமே இந்த அனுபவம் ஆகும் பிரதர்.
வரும். கண்டிப்பா வரும்.
ஏன்னா மத்த எல்லா இதுக்குமே பக்தியில பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண மாட்டோம். போவோம், விளக்கு பொருத்துவோம், ஜபம் பண்ணுவோம், சாமி கும்பிடுவோம், வந்துருவோம். இதனால ஒண்ணும் ஆக போறது இல்ல. பட் இங்க வந்து நமக்கு டெஸ்ட் பேப்பர் வரும். நம்ம ஃபர்ஸ்ட் இறைவன் கையை பிடிக்கிறோமா, ஸ்ரீமத் படி நடக்கிறோமா, இல்ல விட்டுட்டு போயிடுறோமா? ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைக்கும் போதே டெஸ்ட் பேப்பர் பயங்கரமா வரும். அதுல பாஸ் ஆயிட்டோம்னா ஓகே. நிறைய குழந்தைகள் போயிருவாங்கல்ல பிரதர் ஃபர்ஸ்ட்லயே.
ஆக்சுவலா ஒரு தமிழ்ல ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலைவிரிச்சு ஆடுது. அது நமக்கு தான் பொருந்தும். வீட்டுல பிரச்சனை அப்படின்ட்டு சென்டருக்கு போனா ஐயோ அதுக்கு வீடே தேவையில்லான்ட்டு ஓடி வந்துடும். இந்த மாதிரி நிறைய நடக்கும். அது ஆச்சரியமா இருக்கும். நம்மளோட ஒத்து போறவங்க வேற எங்கேயோ சென்டர்ல இருப்பாங்க, அவங்கள என்னைக்காவது தான் சந்திப்போம். ஆனா தினம் தினம் சந்திக்கிறோம் பாருங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்குறது தான் அங்க டேலண்ட்.
அதை தான் வாங்கணும். அது நமக்கு தான் நடக்கும்.
ஆனா ரொம்ப வருஷம் இருந்தவங்களுக்கு அந்த இனிமையெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும்ல பிரதர். எப்படி அவங்க அப்படி குறை சொல்லி பேச முடியுது? ரொம்ப வருஷம் இருந்துட்டாங்கன்னா பிராக்டிஸ் பண்ணி பண்ணி அந்த இனிமை தன்மை, பொறுமை, சகிப்பு தன்மை எல்லாம் வந்திருக்கணுமே.
வந்திருக்கணும். நம்மளை பார்த்தா மட்டும் ஆகாம போகும். ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் தான் கணக்கு இருக்கும் பல ஜென்மமா.
ஓ! <laughs>
அப்ப என்ன பண்ணா உங்களுக்கு டென்ஷன் ஆகும்னு மாயாவுக்கு தெரியும். ஏன்னா அரைக்கல்பம் அவனுக்கு எதிரியா இருக்கிறோம். அவங்களுக்கும் எப்படி தெரியும்னா உள்ளுக்குள்ள இருக்கும். அது கரெக்டா அந்த நாடகம் எடுத்துட்டு வரும். அவங்க சொல்ற வார்த்தை உங்களுக்கு அப்படி டக்குன்னு ட்ரிகர் ஆகுற மாதிரி இருக்கும், அல்லது நீங்க சொல்றது அவங்களுக்கு ட்ரிகர் ஆகுற மாதிரி இருக்கும். ஆச்சரியமா இருக்கும். அப்ப அப்படியே சிவலிங்கத்தை கெட்டியா கட்டி பிடிச்சிட்டு அப்படியே இருக்கணும். மார்கண்டேயன் மாதிரி இருக்கும். விட்டீங்க முடிஞ்சு போச்சு. வாயே திறக்கூடாது, வாயே திறக்கூடாது, வாயே திறக்கூடாது, அப்படி இருந்துகிட்டே இருக்கணும். சொன்னா சொல்லிட்டு போறாங்க, காதுல வாங்கல அந்த பக்கம் அப்படின்ட்டு நம்ம லட்சியம் அந்த நாராயணன் பதவியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறதே இருக்கணும்.
கூழாங்கல்ல போட்டுக்கோ. <clears throat>
So இதுல இவ்வளவு இருக்கு. பாபா ஒரு லைன்ல சொல்லிட்டாரு சரி பண்றேன்னா, ஆனா அதுக்கு பின்னாடி இந்த ஞானத்தை எல்லாம் அப்ளை பண்ணுவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, கும்பலா போகும்போது நம்மள அறியாம இது வந்து வேற எங்கேயுமே நடக்காத உலக அதிசயம். ஜென்ரலா இப்ப சர்ச்சில எல்லாம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியும். பட் அவங்களுக்கு வந்து எப்பயாவது தான் பிரச்சனை வரும். ஆனா பிரச்சனை வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் பேச மாட்டாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. பிரச்சனை வந்து அடுத்த நாளே பேசுவாங்க. நமக்கு பிரச்சனை கொடுத்தவங்களே வந்து பேசுவாங்க. ஏன்னா பாபா அடிக்கிறாருல்ல, இங்கேயும் அடிக்கிறாரு அங்கேயும் அடிக்கிறாருல்ல, டக்குன்னு சரியாவாங்க. ஆச்சரியமா இருக்கும். அந்த நிரந்தரமா அவங்களை பிடிக்காது அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எப்படியாவது பாபா சரி பண்ணுவார். அவங்களே போன் பண்ணியாவது சாரி சிஸ்டர் சாரி பிரதர்ன்றுவாங்க. ஆச்சரியமா இருக்கும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நிறைய நடக்கும் இந்த மாதிரி.
இன்னொன்னு சிஸ்டர்,
ஒரு தடவை அது மாதிரி ஏதோ ஒரு சேவை பண்றேன். சேவை பண்ணும்போது ரொம்ப ஆர்வமா பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மாதாஜி போய் எங்க பெரிய சிஸ்டர்கிட்ட போய், அவரே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாரு, எங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னாங்களா. உடனே அவங்க வந்து ஏதோ திட்டிட்டாங்க. திட்டின உடனே நான் விட்டுட்டு போயிட்டேன். போயிட்ட உடனே சிஸ்டரே கால் பண்றாங்க, என்னப்பா கோச்சிக்கிட்டியாப்பா? அப்புறம் இன்னொரு பிரதர் கால் பண்றாரு. அடுத்த நாள் அந்த மாத்தாஜியே கால் பண்றாங்க, சாரி பிரதர் சாரி பிரதர்ன்ட்டு. இதுதான் பாபா பண்றாரு. ஏன்னா உள்ள போகுது இல்ல, அந்த நேரத்துல தெரியாட்டினாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆத்மா சரியாக ஆக பாபாவோட கனெக்ட் பண்ண பண்ண நம்ம பண்ண தப்பு வந்துரும்.
ஆ. பண்ண தெரியும்.
அப்ப நான் அப்பதான் முத முதல்ல பாபா குழந்தையாவும் ஆகுறேன்.
ம்.
அந்த டைம் ஒரு மாசத்துக்குள்ள நடக்கிறது இதெல்லாம்.
ம்.
சோ அந்த நேரத்துல அந்த அப்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ஒரு நாள் தான், அதுக்குள்ள எல்லாமே சரியாயிடும். ஆச்சரியமா இருக்கும். நான் வீட்டுக்கு போனோடனே ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும், உடனே கால் வருது. அப்ப 5 நிமிஷத்துக்குள்ள அங்க மாற்றம், மற்றவர்கள் பேசுறது இதெல்லாம் இருக்குல்ல. இந்த மேஜிக் இங்க மட்டும்தான் நடக்கும், வேற எங்கேயுமே நடக்காது. சர்ச்சில் எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைனா அவங்க யாரும் வந்து உங்களை சரிப்படுத்தணும்லாம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தேவையில்லைல்ல. ஆனா இங்க இது தேவையாச்சே, நம்ம சொர்க்கம் இல்ல.
அதான் அங்க விஷயமே. அந்த மேஜிக் இங்க நடக்கும். அதுக்காக தான் நான் உங்களை ஒன்றிணைக்கிறேன். இந்த சென்டருக்கு போங்க போங்கன்னு யார் சொன்னாலும் அனுப்புறது இல்லைன்னா, அங்க போனா தானே டெஸ்ட் பேப்பர் வரும். கணக்கு வந்து முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு அதுக்கப்புறம் சரியாவாங்க. வீட்டுலயும் வரும் டெஸ்ட் பேப்பர். ஆனா அங்க டெஸ்ட் பேப்பர் வந்தப்புறம் வீட்டுல டெஸ்ட் பேப்பர் சரியாயிடும். ஏன்னா அங்க பெரிய ஆளே மாட்டியாச்சு. அதனால இங்க இருக்கிற இது சரியாயிடும். ஆச்சரியமா இருக்கும். அடுத்தது, சோ அப்பதான் இந்த குழு வெளிப்படும்ன்றது. ஏன்னா அந்த குழு முதல்ல பக்குவப்படுத்தணும்ல. இந்த மாதிரி பல தடவை மோதல் வந்து வந்து நம்ம தெரிஞ்சுக்கும், ஓகே அவங்களுக்கு இது பிடிக்காது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த வார்த்தையே பேச மாட்டோம். அந்த மாதிரி நிலை கூடவே பாபா நினைவு, நம்ம குணமும் மாத்திக்கிட்டே இருக்கிறோம். அப்படி ஒரு ஸ்டேஜ் வரும்போதுதான் வெளியில பிரத்யட்சமாகும். ஏன்னா எல்லாம் வந்து பாபா மானம் போயிடக்கூடாது இல்ல. என்ன எல்லாத்தையும் விட இங்கதான் மோசமா இருக்குதுன்னு போயிட்டாங்கன்னா இப்ப வந்தா அதான் நடக்கும். அதுக்காக தான் டைம் எடுக்கிறது, அதுக்கு தான் வெயிட் பண்றது.
பிரதர், அதாவது பாபா ஃபர்ஸ்டே பாபா குழந்தைகள்லாம் ஒண்ணு சேர்க்கறாங்க, நம்மள முதல் ஸ்ட்ராங் பண்ணறாங்க.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் தானே வெளியே இருந்து வந்தாங்கன்னா நம்மள பார்த்து ஆகான்னு சொல்லுவாங்க. இப்ப வந்தாங்கன்னா சிரிச்சுட்டு போயிருவாங்க. ஏன்னா இங்கேயே அவ்வளவு நமஸ்கார போதல் இருக்கு.
ஆக்சுவலா கரெக்ட். யூடியூப்ல எல்லாம் கிறிஸ்தவர்கள் போடுவாங்க அந்த ஏஞ்சல் ஃபரிஸ்தாவா போற மாதிரி. அது அவங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்குது. அப்படி இருக்கிறது தான் சொர்க்கம்னு நினைக்கிறாங்க. அப்படி பிரம்மகுமாரி சென்டர்ல தான் இருக்கிறாங்க, வெள்ளை ட்ரெஸ் போட்டு இருக்கிறாங்க. பட் குணமும் அதே மாதிரியே இப்பவுமே ஒரு 80% அப்படிதான் இருப்பாங்க. எங்கேயோ ஒரு இடத்துலதான் கொஞ்சம் யாராவது ஒருத்தர் அப்படி இருப்பாங்க. சோ அதுவும் சரியாயிடுச்சு அப்படின்னா உள்ள வந்து பார்த்தாங்கன்னா நம்ம நினைச்ச சொர்க்கமே இதுதான் பண்றோம், இதுலயே திருப்தி ஆயிடுவாங்க. அதனாலதான் அவங்க சொர்க்கம்னாலே வெள்ளை ட்ரெஸ்ஸே காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரிஜினல் சொர்க்கத்துல வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க மாட்டோம். அவங்க பாக்குற சொர்க்கம் இதுதான். ஏன்னா அவங்களுடைய சொர்க்கத்துல கடவுள் இருப்பாரு.
ஏஞ்சல்.
கடவுள் இங்கே தானே இருக்கிறாரு, சொர்க்கத்துல வர்றது இல்ல. சோ அதுவே எனக்கு புரியல. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தான் புரியுது, ஓ அவங்க சங்கமயுகத்தை தான் சொல்றாங்க அப்படின்ட்டு.
பரலோக ராஜ்யம், அதுதான் அவங்க ராஜ்யம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பரலோகத்தை தான் ராஜ்யம்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
கரெக்ட். முஸ்லிம்கள் வந்து கடவுளை பார்க்க முடியாது, ஆனா சொர்க்கத்துக்கு போனா பார்க்கலாம், ஐயோ அதை பார்த்தா அவ்வளவு அற்புதமா இருக்கும்ன்றாங்க.
சூட்சும.
சங்கமயுகத்தை தான் சொல்றாங்க. அதான் அதிசயமே. சரி, அதே மாதிரி மாநாடு எல்லாம் போக போக அங்கங்க கும்பலா வர வர நம்மளுடைய சமஸ்காரம் ஒத்து போக வைக்கிறார் பாபா. அதனால மங்களகரமான சந்திப்பு அந்த கும்பமேளாலம் இந்த சந்திப்புடைய நினைவார்த்தம் தான்.
பாபா குழந்தைங்களை சந்திக்கிறாரு. ஆனா உங்களுக்குள்ள சந்திக்கிறதுல மிகப்பெரிய சந்திப்பு, மகான் சந்திப்பு அப்படின்னு எதை சொல்ல முடியும் அப்படின்னா இந்த சமஸ்காரங்களின் சந்திப்பு. ஒண்ணு ஒண்ணும் இப்படி இப்படி இருக்கும். எங்க சிஸ்டர் சொல்லுவாங்க, அந்த நவகிரகம் ஒண்ணு ஒண்ணும் வெவ்வேறு பக்கம் திரும்பிட்டு இருக்கும். நான் ஒன்ன பார்க்க மாட்டேன், ஒன்ன பார்க்க மாட்டேன். ஆக்சுவலா அவங்க அஷ்டரத்தினங்கள், பட் இவங்க அப்படி சொல்றாங்க. அவங்க 4 பக்கமும் சக்தி கொடுக்குறாங்கன்றதுக்காக அப்படி நின்னுட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க அப்படி சொல்றாங்க. அந்த மாதிரி பாபா குழந்தைங்க ஒவ்வொருத்தரும் நின்னுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அத பாபா சரி பண்றார். அப்ப ஒருத்தரை ஒருவர் சந்திக்கல. இந்த 2500 வருடம் நரகத்துல ஒவ்வொருத்தரும் பல குப்பைகளை எடுத்துட்டு வந்திருப்போம் சமஸ்காரமா. அதெல்லாம் வந்து மோதிக்குது. சோ அதை ஃபுல்லா அழிக்கணும்னா அந்த சத்தியுகத்து சமஸ்காரத்தை தான் வெளிப்படுத்துவேன்.
ம்.
இது நடக்கதான் செய்யும். இது வியாதி. இப்ப மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து கெட்ட வார்த்தையில கூட திட்டுவாங்க. ஆனா நம்ம அதை கோச்சிக்க மாட்டோம், ஏன்னா அவங்க மனநலம் பாதிப்பு. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இந்த வியாதி இருக்குது, பழைய சமஸ்காரம். அது கடைசி வரைக்கும் வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்ன்றது. அதனாலதான் அதுல கவனம் வச்சு வச்சு வெளியேத்துங்க. அப்ப மற்றவர்களுக்கும் அப்படி இருக்குன்னா நம்ம அமைதியா இருக்கணும். இது எப்படின்னா இதோடைய நினைவு தான். இந்து கோயில்கள்ல கிராமத்துல அம்மன் கோயில்ல வந்து சாமி வந்து ஆடுவாங்க ஒரு ஊர் திருவிழா அப்பெல்லாம். திடீர் திடீர்னு ஆடும். இங்க ஆடிட்டு இருக்கும், பக்கத்துல பார்த்தா இன்னொன்னு ஆடும், இன்னொன்னு ஆடும், இன்னொன்னு ஆடும். நம்மளுடைய நினைவு தான். ஒவ்வொரு சென்டர்லயும் ஆடுறதுதான் இது. ஒவ்வொரு சென்டர்லயும் திடீர் திடீர்னு ஒருத்தருக்கு சமஸ்காரம் முதல்ல வருது இல்லையா? அதான் பார்த்துட்டு அமைதியா இருக்கணும். அங்க எப்படி சாமி வந்தா கம்முன்னு இருக்கிறோம், அதுவுமே அவங்களுடைய ஒரிஜினல் குணம் கிடையாது. திடீர்னு என்ன வந்துச்சுன்னே அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் திடீர்னு வரும், பொறாமை வரும், என்னென்னமோ இந்த மாதிரி குணம்லாம் நமக்கே இருக்குதா, நமக்கே ஆச்சரியமா இருக்கும். அப்படி வர ஆரம்பிக்கும். சோ இந்த அப்ப நம்ம ஒருத்தரை சந்திக்கிறோம்னு நினைக்கூடாது. ஒரு சமஸ்காரத்தை சந்திக்கிறேன், அது எப்படிப்பட்ட சமஸ்காரமா இருந்தாலும் அதுக்கேத்த மாதிரி நான் வளைஞ்சு கொடுத்து ஆட போறேன். ஏன்னா இது சமஸ்காரங்களின் நடனம்ன்ற அதுதான் அங்க ராசலீலா. கிருஷ்ணர் வந்து எல்லாரு கூடயும் ஆடுறதோடைய அர்த்தம் வந்து ஒவ்வொரு விதமான சமஸ்காரத்தோடவும் யார் ஒத்து போறாங்களோ அவங்க கிருஷ்ணர் ஆக முடியும், நாராயணன் ஆக முடியும்.
ம்.
எப்ப உங்களுடைய சமஸ்காரம் ஒத்து போகுதோ, ஒரே மாதிரி ஆகுதோ, அப்பதான் வெற்றி முழக்கம். அப்பெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பாபா செய்தி பரவ ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்க ரோட்ல போனாலே தேவதை போற மாதிரி அவங்க ஈர்க்கப்பட்டு வருவாங்க.
ம்.
எப்ப நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா பாபா குழந்தையும் சரியாகும் போது. அது வரைக்கும் இப்ப வந்தா நமக்கு ரிஸ்க். அதனாலே கூட அவங்களுக்கு வர்றது கொஞ்சம் ஆக்சுவலா நிறைய பேருக்கு வந்து தடையெல்லாம் வரும் ஃபர்ஸ்ட் போகும்போது.
ம்.
அதையும் மீறி போறாங்களா, அந்த மாதிரி டெஸ்ட் பேப்பரும் இருக்குது.
தேவிகளுடைய மகிமையே அவங்க ஒவ்வொருத்தரையும் வெற்றி அடைய வைப்பவர்கள். அதனாலதான் ஒரு காரியத்துல வெற்றி அடையணும்னா சாமி கிட்ட போய் அம்மன் கோயில்ல போய் பூஜை பண்ணிட்டு போய் அந்த காரியத்தை தொடங்குறாங்க. ஏன்னா வெற்றி தருபவள் அப்படின்னு மகிமை பாடுறாங்க. யாருக்காவது வெற்றிக்கான வழியை அடையணும் அப்படின்னா யார்கிட்ட போவாங்க? யார் அவங்களுக்கு வெற்றியின் வழியை கொடுப்பவர்கள், வெற்றியின் வழியை அடைய வைப்பவர்கள்? தேவிகள் தான் இல்லையா?
ம்.
சோ எப்ப உங்களுடைய முயற்சி செய்யற வழி சம்பூர்ணமாகுதோ, பெர்ஃபெக்ட் ஆகுதோ, அப்பதான் நீங்க வெற்றி அடைவீங்க. இந்த லைன் அங்க எப்படி போட்டிருக்கு சிஸ்டர்?
உங்களுடைய முயற்சி சரியானதாக அமையும் போது நீங்கள் வெற்றி அடைகிறீர்கள்.
கரெக்ட்.
வெற்றி அடைவதற்கான வழியை எவர் தருவார்?
சோ முயற்சி பண்றதுக்குன்னு ஒரு விதி இருக்குது இல்லையா? அதை கரெக்டா பண்ணணும். அது பண்ணா கண்டிப்பா வெற்றி கிடைச்சிடும். கிடைக்கலன்னா நம்ம ஏதோ தப்பா பண்றோம் அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலா ஜிம்முக்கு போகும்போது காலேஜ்ல திடீர்னு இங்க வலிக்குது அப்படின்னு நான் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றேன். வலிக்காது, அப்ப நீ ஏதோ தப்பா பண்ற, இல்லாட்டினா வலிக்காது அப்படின்னு கான்பிடென்ட்டா சொல்றோம். அதே மாதிரிதான் வெற்றி கிடைச்சே தீரும், கஷ்டமா இருக்காது. இருக்குதுன்னா ஏதோ தப்பு பண்றீங்க. அந்த சரியான வழியை பாபா நமக்கு கத்துக் கொடுக்கிறாரு. நாம மற்றவர்களுக்கு கத்துக் கொடுக்கிறோன்ற நினைவு தான் அங்க வெற்றிக்கான வழியை கொடுப்பவள் தேவி அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
ஏன்னா வழி கரெக்டா தெரிஞ்சிருச்சுன்னா வெற்றி கிடைச்சே தீரும். இங்க மெயின் வந்து பாபா வீண் விஷயத்த பார்க்காத கேட்காதன்றதுதான் வெற்றிக்கு ஆதாரமே. இது இல்லைனாலே வெற்றி கிடைச்சிடும் அப்படிங்கிறார். மனிதர்கள் பாப்தாதா கிட்ட வெற்றி அடையிறதுக்காக போறது கிடையாது, தேவிகள் கிட்ட தான் போறாங்க. தேவிகள் அவர்களே வெற்றி அடைந்து இருக்கிறார்கள். அதனால வெற்றி அடையிறதுக்கு தேவையான சக்திகளை மற்றவர்களுக்கும் அவர்களால் கொடுக்க முடியும். பிறகு சரி, தேவிகள் வெற்றி அடையிறதுனால மற்றவர்களே வெற்றி அடைய வைக்க முடியும், சக்தி கொடுக்க முடியும். ஆனா அந்த தேவிகளை நீங்க தான் எப்ப வெற்றி அடைவீங்க? எப்ப சமஸ்காரங்கள் ஒத்து போகுதோ அப்பதான் நீங்க பண்ற முயற்சியில் வெற்றி அடையும். இல்ல இன்னைக்கு பக்காவா பாபா நினைவு, நான் ஆத்மா ஆத்மா எழுதுறோம், தூய்மையான ஆத்மா, அமைதியான ஆத்மா, 1000 தடவை எழுதிட்டு போயிட்டு ஒரு மாதாஜியோ பிரதரோ ஏதோ ஒன்று சொன்னோன்னு சுர்ருன்னு கோபம் வருது, முடிஞ்சு போச்சு. ஸோ அதை சரி பண்ணணும்.
ம்.
அது வரைக்கும் வெற்றி கிடையாது. அப்ப அந்த ரெண்டு அந்த சமஸ்காரத்தையும் நீங்க ஹேண்டில் பண்ண தெரியணும். ஒரு விதத்துல இதோடைய நினைவுனே சொல்லலாம். அவதார் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பறவை இருக்கும், அதை அடக்க முடியாது. ஆனா அடக்கிட்டீங்கன்னா நீங்க நினைக்கிற இடத்துக்குலாம் அது போகும்.
ம்.
ஸோ மனம் தான் அது இல்லையா? அங்க முருகனுடைய வாகனத்துக்கு பதிலா அங்க கொடுத்துருக்குறாங்க அழகா. ஸோ அதை நாம மற்றவர்கள் மனதை நாம மாத்த முடியாது. ஏய் நீ இப்படிதான் இருக்கணும், என்ன இப்படி பேசுறேன்னா அது முடியாது. ஆனா உங்களுடைய அவன் நம்ம என்ன பண்ணா அவன் திருப்தி அடைஞ்சு அமைதியாகும், அப்படி உங்களை நீங்க மாத்திக்கணும்.
சரியா?
அதுதான் மற்றவர்களுடைய சமஸ்காரத்தையும் குணத்தையும் மாத்துறதுக்கான வழி. தன்னை மாற்றி பிறரை மாத்துறது. நான் செய்வதை பார்த்து அவங்க மாறணும். நான் இனிமையா பேசுறத பார்த்து அவர்கள் இனிமையா பேசணும். அதான் முக்கியமான விஷயம் இல்லையா? ஒருத்தர் வந்து அமைதியா பேசுறாங்க, ஒருத்தர் கத்துறாங்க, மறுபடியும் அமைதியா பேசுறீங்க, மறுபடியும் கத்துறாங்க, மறுபடியும் அமைதியா பேசுறாங்க. ஒரு டைம்க்கு அப்புறம் அவனுக்கே நம்ம ஏன் லூஸ் மாதிரி கத்துறோன்ட்டு அவனே அமைதியா பேச ஆரம்பிச்சிருவான். சோ அதுதான் முக்கியமான விஷயம். சோ இந்த மாதிரி என்ன அது, ஏன்னா நடத்தை மூலமாக பாபா வெளிப்படுத்துறது தான் மிகப்பெரிய சேவை. அதுல மட்டும்தான் மத்தவங்க மாறுவாங்கன்ற, வார்த்தையினாலெல்லாம் எல்லாரும் மாறிட மாட்டாங்கன்ற. சோ அப்படி நடத்தையில மாத்தும் பொழுதுதான் இவங்க தான் கடவுளுடைய குழந்தைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் இவ்வளவு சோதனை கொடுத்தும் தாங்கிக்கிட்டாங்களே, என் பாவத்தை கழுவிய இயேசு கிறிஸ்துவே இவங்க தான் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய நினைவு தான் அந்த கதை. சோ பாபா சூப்பர். நேத்து திரும்பி பார்க்காதீங்க கடந்த காலத்தைன்னாரு. இன்னைக்கு திரும்பி பார்க்கலன்னா சகஜ குணமுடையவர்களாக மாறிடுவீங்க.
சம்ஸ்காரம்.
சகஜ குணமுடையவராக மாறினீங்கன்னா இனிமைத்தன்மை வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மெயினா சமஸ்காரங்கள்னாலதான் நீங்க தூரமா இருக்கிறீங்க. இனிமைத்தன்மை வந்துச்சுன்னா சமஸ்காரம் ஒத்து போகும். சமஸ்காரம் ஒத்து போச்சுன்னா வெற்றி வந்துடும். ஒத்து போறதுதான் இங்க வெற்றியே. யாரோட வேணாலும் என்னால ஒத்து போக முடியும், அதுதான் வெற்றியே. ஸோ சூப்பர். மீதியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, வேற ஏதாவது இதை சொல்ல விரும்புறீங்களா?
No brother.
சரி, ஓகே, சரி, நாளைக்கு பார்க்கலாம். ஓம் சாந்தி சிஸ்டர்.